T V K Candidates Campaign Project two thousand twenty-six. தளபதி விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி வேட்பாளர்களின் டிஜிட்டல் ப்ரொமோஷன் ப்ராஜெக்ட் உங்கள் தொகுதிக்கும் செய்ய வேண்டுமா? T V K Army மற்றும் இன்ஃபினிட்டி பிளஸ் சேனலும் நம்முடன் சேர்ந்து கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட யூடியூப் சேனல்களின் தங்களின் மக்கள் பணியையும் மக்களுக்காக நீங்கள் செய்ய போகின்ற பணியையும் கோடிக்கணக்கான வாக்காளர்களிடம் கொண்டு சேர்க்கும் ஒரு அரிய வாய்ப்பு. யூடியூப் மட்டுமில்லாமல் Facebook, Instagram, Twitter, WhatsApp என அனைத்து சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்களிலும் இளைஞர்களை, பொதுமக்களை சென்றடைய அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாக செய்து கொடுக்கிறோம். ஒரு தொகுதியில் எம்எல்ஏ ஆக ஒட்டுமொத்த இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதியிலும் வேட்பாளரின் பெயர் ஒலிக்க வேண்டும். ஒட்டுமொத்த தமிழ்நாடு மட்டுமல்லாமல் உலகெங்கிலும் வாழும் தமிழர்களின் இல்லங்களில் சென்று சேர news paper, television, social media என நம்முடைய கேம்பெயின் நிச்சயமாக மிகப்பெரிய பலமாக அமையும். ஒரு தொகுதிக்கு பிப்ரவரி முதல் ஏப்ரல் வரை என மூன்று மாதங்கள் ப்ரொமோஷன் செய்ய வேண்டும் என்றாலும் அல்லது interviews, bytes, single videos, public reaction, public opinion, public issues என அனைத்து விதமான வீடியோக்களையும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட யூடியூப் சேனலில் வெளியிட நம்முடைய ஊடகத்தை இப்போதே அணுகவும். T V K Army மற்றும் இன்ஃபினிட்டி பிளஸ் சேனலுக்கான தொடர்பு எண் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்கு இன்றே அழைக்கவும். இந்த பணி முழுக்க முழுக்க தளபதி விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் இருநூற்று முப்பத்தி நான்கு வெற்றி வேட்பாளர்களுக்கு மட்டுமே என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.